வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அடுத்த ரங்கப்பனூர் ஊராட்சி துணை கிராமம் மல்லாபுரம் விஏஓ அலுவலக வளாகத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி காலை 11 மணிக்கு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்திய சுதந்திர விடுதலை போராட்ட வீரர் மகாத்மா காந்தி அவருடைய திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் ரங்கப்பனூர் ஊராட்சி துணை கிராமம் மல்லாபுரம் விஏஓ அலுவலக வளாகத்தில் கிராமசபா கூட்டம் முக்கிய அறிவிப்புகளுடன் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் RMSK Archana Kamarajan அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பற்றாளர் கார்த்திக், துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் T Meenadurai, A Ilamvazhuthi, V Stella Velu, R Tamil Raghu, P Rupa Pugazhendhi, S Ezhumalai, C Masilamani, V Viruthambal மற்றும் பச்சையா பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். துப்புரவு பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பள்ளி தலைமையாசிரியர்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர், பள்ளிக்கல்வி வேளாண்மை குழுத்தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், கிராம சுகாதார செவிலியர், நூலகர், காவல்துறை அதிகாரிகள், திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், OHT இயக்குநர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் மக்களிடம் திறந்த வெளியில் மலம் கழிக்கக்கூடாது எனவும் குடிநீர் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்றும் ஊராட்சி வரவு செலவு கணக்குகள் மக்கள் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட நிலையில் மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி மக்களுக்கு தேவையான குடிதண்ணீர், சிமெண்ட் சாலைகள், வடிகால் வாய்க்கால், சிறுபாலம் மேல் குடிநீர் தேக்க தொட்டி மற்றும் ரங்கப்பனூர் மல்லாபுரம் கிராமத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் பல வகையான மரக்கன்று நட்டு பசுமை கிராமமாக உருவாக்கிட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஊராட்சியில் உள்ள அனைத்து தரப்பு பொதுமக்களும் மற்றும் அனைவரும் பாலியல் வன்கொடுமை தடுப்பது சம்பந்தமாக உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்கள். இறுதியில் ஊராட்சி செயலர் அனைவருக்கும் நன்றி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.